ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 11, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மன நிறைவு என்பது எளிதில் அடையக்கூடிய ஒன்று அல்ல. ஒரு ஆசை நிறைவேறியவுடன் மற்றொன்று முளைத்து விடுகிறது. ஆசைகளுக்கு அளவே இல்லை. மோட்சத்திற்கான, அதாவது விடுதலைக்கான விருப்பம் கூட ஒரு ஆசையே. ஆசைகள் இருக்கும் வரை மனிதன் இவ்வுலகத்தோடு பிணைக்கப்பட்டே இருப்பான். மோட்சம் என்றால் பற்றுதல் எனும் மோகம் மறைவதே. மோட்சம் என்பது தற்காலிகமான இன்பங்களில் இருந்து விடுபடுவதை குறிக்கிறது. நாம் எதற்கு ஆசைப்பட வேண்டும்? நித்திய சத்தியமான தெய்வத்துவம் ஒன்று உள்ளது. அதுவே தெய்வீக பிரேமை எனப்படுகிறது. இந்த பிரேமை தேகத்துடன் சம்பந்தப்பட்டதல்ல. மனிதர்கள் அன்பை உலக ரீதியில் பாசம் அல்லது பற்றுதல் என அனுபவிக்கிறார்கள். இன்று மனித உறவுகளில் இருக்கும் அன்பனைத்தும் பிரேமை அல்ல, அது பற்றுதலே. இத்தகைய அன்பு மனித வாழ்க்கை பயணத்தின் இடையில் வந்து போகும் இயல்புடையது. தாய், சேய், கணவன், மனைவி போன்றவர்களுக்கு இடையே உள்ள எல்லா பற்றுதலும் ஒரு கட்டத்தில் தோன்றி மற்றொன்றில் மறைந்து விடுகிறது. ஆனால் இறைவனுடைய பிரேமையே இந்த நிலையற்ற பற்றுதல்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டது. இறைவன் நித்திய சத்தியமானவர். மனிதனின் பிறப்புக்கு முன்பும் அவன் இறப்புக்கு பின்பும் ஆதி அந்தமில்லாமல் நிரந்தரமாக இருப்பவர் அவரே. உண்மையான பிரேமை என்பது இறைவன் மீது கொள்ளும் பிரேமையே. தெய்வீக அருளுரை, அக்டோபர் 4, 1992. நீங்கள் இறைவனாகிய பரமாத்மாவின் மீது பிரேமையை வளர்த்து கொள்ளும் போது பிரகிருதியான இயற்கையில் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.